இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
நட்சத்திரம் தத்வத்பூர்வேதோ யசம் யாவே சூர்யபுதேதி அத நட்சத்திரேதி யாவத் சூர்யோ கச்சேத் யத்ர ச கன்யாம் பஷ்யேத் தாவத் குர்வீத யத் காரி ஸ்யாத் புண்ணியாः தேவ குருதே புண்ணியாः குர்வந்தோ குர்வந்தோ ஓம் புண்ணியாः ஸ்வஸ்தி ந இந்திரோ வృద్ధశ్రవాः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः क्षोरिणीमहि स्वस्ति नो बृहस्पतिर्दधातु स्वस्ति भवन्तो बृहन्तो कर्मणे स्वस्ति वृद्ध्यास्मद्ये नमः सद्य मित्रं देवं मित्रजे।
ஆடி மாத வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை. ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் கோலாலம்பூர் கீழ் அருள் ஏந்தி உள்ள ஸ்ரீ மகா துர்க்கையம்மன் கோவில் பத்துமலை திருத்தலத்தில் தேவஸ்தான மகளிர் குழுவினர் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சன்னதியில் இருந்து பூத்தட்டுகள் ஏந்தி வரப்பட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பூச்செறியும் விழா சிறப்பாக நடைபெற்றது. புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா அவர்களின் தலைமையில் நூற்றி எட்டு திருவிழாக்கு ஓசை மட்டும் பூச்செறிதல் விழா இனிதே நடக்கிறது. விநாயகர் வழிபாடு, திருவிளக்கு ஏற்றி தீபா வழிபாடு, ஆயிரத்தி எட்டு போற்றி பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூசையில் மகளிர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றினர். திருவிளக்கு பூஜையில் புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து இவ்விழாவை தொடக்கி வைத்தார். திருவிளக்கு பூசைக்கு புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா அவர்கள் முன்னின்று எல்லா ஏற்பாடுகளையும் கடந்த ஒரு மாத காலமாக கவனித்து வந்துள்ளார்.
கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம்.
இரவு நடந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூசை திரு ரவி குருக்கள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றதோடு இரவில் வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் பரிமாறப்பட்டது.
ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி
தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
வித்மகே விஷ்ணுபத்னி தீமகே.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். தீப மகாலட்சுமி நமः. ஆனந்த கோலாகல சப்தமுக தீபம் தரிச.
பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. உலகின் தாய் தந்தையான பார்வதி பரமேஸ்வரன் அருளாலயம் வண்ணம் கலியுகத்தில் விசுவாச வருஷம் தட்சிணாயனம் ஆடி மாதம் கடை வெள்ளிக்கிழமை வளர்பிறை கிருஷ்ணபட்சம் சப்தமி திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுதந்திரத்தில் எல்லா நற்குணங்களும் கூடிய நன்னாள் முதல் கடவுளான கோட்டுமலை ஸ்ரீ கணேச பெருமானின் அருளோடும், தமிழ் கடவுளான பத்துமலை ஸ்ரீ வேலாயுத பெருமான் அருளோடும், உலகின் தாய் தந்தையாய் விளங்கும் ஸ்ரீ மீனாட்சி உடனுரை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் பெருமான் அருளோடும், மங்களங்கை அருளும் ஸ்ரீ மகாமாரியம்மன் அருளோடும், காக்கும் கடவுளான ஸ்ரீ அலமேலுமங்கா உடன் அமரர் ஸ்ரீ வெங்கடாஜலபதி அருளோடும், பயத்தை போக்கி தைரியத்தை அளிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமானின் அருளோடும், நவ நாயகர்களாக நவக்கிரக தேவர்கள் அருளோடும், படைத்து காத்து அழித்து மறைத்து அருளவல்ல ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்சமான ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் உருவமாக விளங்கும் ஸ்ரீ மகாதுர்க்கை தேவி அருளால் டாக்டர் நடராஜா அவர்களின் துணைவியார் புவன் ஸ்ரீ லத்தீன் மல்லிகா தம்பதிகளின் குடும்பத்தார்களும், ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் நிர்வாகத்தார் குடும்பத்தார்களும், இவ்வாலய பக்த பெருமக்கள் குடும்பத்தார்களும் நன்மையும் பொருட்டு எங்களால் மேற்கொள்ளப்படும் இத்திருவிளக்கு பூஜை உலகில் வாழ் அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழவும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறவும், நல்வாழ்க்கை, தைரியம், வீரியம், வெற்றி, நீண்ட நாள் ஆயுள், நிரந்த ஆரோக்கியம், நிறைந்த செல்வம் ஆகியவை வளர்ச்சி பெறவும், அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய பேர்கள் கிடைக்கவும், நற்காரியங்கள் வெற்றி பெறவும், எங்களால் மேற்கொள்ளப்படும் அனைத்து செயல்களையும் வெற்றி பெறுவோம். எங்கள் குடும்பத்தார்கள் அந்யோன்யமாக ஒற்றுமையுடன் வாழ, குடும்பத்தில் உள்ள குமார குமாரிகள் உரிய காலத்தில் திருமணம் நிறைவேறவும், திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும், மனதில் நினைத்த காரியங்களை அனைத்தும் வெற்றி பெறவும் ஸ்ரீ மகாலட்சுமி பரிபூர்ண அருள் வேண்டி, உலக உயிர்களின் நன்மையின் பொருட்டு ஸ்ரீ மகா துர்க்கையம்மன் அருள் வேண்டி இந்த குத்துவிளக்கு பூஜையை மேற்கொள்ள சங்கல்பம் செய்து கொள்கிறோம். நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. இந்த ஆலயத்திலே கடந்த ரெண்டு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்கே வந்து ராகு கால பூஜை செய்யப்பட்டு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், துர்கா ஸ்ரீனி பாட்டெல்லாம் பாடி லலிதா சஹஸ்ரநாமம் என்கின்ற சஹஸ்ரநாமெல்லாம் செய்து ஆலயத்தை வலம் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கடைசியாக வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்து குத்துவிளக்கு பூஜை செய்யப்படுகிறது. இந்த குத்துவிளக்கு பூஜை நூற்றி எட்டு பேர் தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இப்பொழுது நூற்றம்பது பேருக்கு மேலே அதை கலந்து கொண்டு சிறப்பிச்சாங்க.
இதில் வந்து இந்த பத்துமலை வட்டாரத்தில் உள்ள சகோதரிகள் எல்லாருமே வந்து கலந்துட்டாங்க. அதில் எல்லாம் வல்ல முருகனுடைய அருளால் இந்த அம்பாள் வந்து பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மாள் எப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி அந்த சிவாச்சாரியரை வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த எந்திரத்தை எல்லாம் அங்கே நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யப்பட்டு அது இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால இந்த துர்க்கையம்மன் ஆலயத்திலே வழிபட்டால் எல்லா விதமான வெற்றிகளும் வியாபார தடைகளும் நீங்கி எல்லா விதமான பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்னு இவ்வேளையிலே பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு எல்லாம் வல்ல பத்து முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கணும் வேண்டிக் கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு நம பார்வதி பதயே.
ஓம் கௌரி விமானமிதாகதேகபதே துருதேசாதுபதே அஷ்டாதேவ பூபதி சகசிராய.
அவாப்திரஸ்து அரோக ஜதகாத்திரதா சித்திரஸ்து. கெட்டி மேளம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.